ம். வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அம்மாவுக்கு வந்து புடவை கட்ட தெரியலன்னு சொல்லிட்டேன் நீனு.
ஆமா.
இப்போ அவ்வளோ அழகா கட்டுற புடவை தான், நல்லா தான் கட்டுவேன்.
அம்மா அழகா புடவ கட்டுவாங்க.
ஒரு ஒரு அவசரத்துக்கு
எனக்கெல்லாம் சூப்பரா கட்டி விடுவாங்க. இப்ப பாரு கசா முசான்னு ஏனோ தானோ.
இல்லை, கொஞ்சம் வேகமாக முடிச்சிடலாம் அப்படின்னு நான் கட்டிட்டு வந்துட்டேன். அடுத்து Part 3 எடுக்கணும்ல.
சரி, ஓகே. ஆமா.
நேற்று சொன்ன ஸ்டோரியில் பாதியை அடுத்தது தொடங்கணும்ல.
ஆமா.
சரி, இன்னைக்கு ஆரம்பிச்சிடலாம்.
நம்ம சேனல subscribe பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க.
லைக் பண்ணுங்க, லைக் போடுங்க, லைக் போட்டு பாருங்க. சூப்பராக எல்லாரும் கமெண்ட்லாம் நிறைய பேர் சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
வீடியோ பார்க்க பிடிக்காதவங்க, உங்க கதையெல்லாம் எதுக்குன்னு கேட்குறவங்க வந்து பார்க்காதீங்க.
ஆமாம், அது மட்டும் பார்க்காதீங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா பார்க்காதீங்க.
ஆ? பார்க்காம போயிருங்க.
ஓகேப்பா?
ம்.
கோவமாக இது வேறு மாதிரி மனசு வலிக்கிற மாதிரிலாம் பேசக்கூடாது. ஓகேயா?
ம். நம்மள வீடியோ பிடிக்கிறவங்க பாருங்க. ஜாலியா பாருங்க.
நாங்கள் வீடியோ போடுறதுக்கு தான் ஸ்டோரி அப்படின்னு ஒன்று எடுத்து நாங்கள் வீடியோ போட்டுட்ருக்கோம், சொல்கிறோம்.
ம்.
எங்களை பிடிக்கிறவங்களுக்கு பிடிக்கும், அது அவங்கெல்லாம் பார்ப்பாங்க.
ம்.
பிடிக்கல உங்கள் கதையை கேட்க ஒன்றும் நாங்கள் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வேணாம், கேட்க வேணாம், விட்டுருங்க.
ம்.
சரியாப்பா? சரி, நான் இப்போ கதையை தொடங்கட்டுமா?
ஓகேப்பா.
அடுத்த இந்த இதில் முடிச்சேன்னா கல்யாணம் பண்ணாங்களா?
தொடங்குங்க.
எனக்கு கல்யாணம் பண்ண அம்மா இறந்துட்டாங்க.
ஆ.
அம்மா இறந்து ஒரு 6 மாதம் ஆனோன்னா எனக்கு கல்யாணம் ஆரம்பித்தாங்க பேசுகிறதுக்கு. அதோட சரி, அதான் சொன்னேன்ல, கல்யாணம் மாப்பிள்ளையெல்லாம் வந்து வந்து போயிட்டாங்க. சரி, இருக்கிற ஒரே ஒரு மாப்பிள்ளை அவர் தான், யார்? அத்தை புள்ள.
ம்.
சரி, அவரே கட்டிக்கிறேன், அவர் என்ன மாதிரி இருந்தாலும் சரி அப்படின்னு நானும் அந்த மிஸ்டர் அந்த ஜானை கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன், நான் ஒத்துக்கிட்டேன்.
மிஸ்டர் ஜான். எங்க அப்பா. ம்.
அப்போ தான் அவரும் வந்து எனக்கு கண்டிப்பாக கல்யாணம் வேணும்னு வீட்டில் கேட்டாராம்.
ம்.
அதே மாதிரி இங்கே ஒரு நமக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சு, பண்ணணும் அப்படின்னு.
ம்.
ரெண்டு வீட்டுக்கும் ஒரே மாதிரி முடிவெடுத்ததுனால சரி, அம்மாவுக்கு பிடிக்காத கல்யாணம் இது, அதோட சரி ஓகே பண்ணிக்கிறலான்னு நானும் பண்ணிக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், அவர் என்ன மாதிரி மோசமாக இருந்தாலும் நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் பண்ணிட்டேன்.
ம். ஆ.
சர்ச்சில் ஃபாதர் கூப்பிட்டு என்ன கேட்டார், என்னம்மா ஓ அவரை பற்றி என்னென்னமோ சொல்கிறாங்க, நீங்கள் எப்படி ஒத்துக்கிட்டீங்க, எல்லாம் தெரிஞ்சுதானா? ஆமாம் தெரிஞ்சுதான். பரவாயில்ல ஃபாதர், நான் பார்த்துக்குருவேன், எங்கள் அத்தை மாமா இருக்காங்க, அவங்க என்ன பார்த்துக்குருவாங்க, அவர் என்னை விட்டுட்டு போனாலும் நான் அவங்களோட இருப்பேன், அவங்கள பார்த்துக்கிறதுக்காக தான் நான் போகிறேன் அப்படின்னு நான் சொல்லி முடிச்சிட்டேன் ஒரே வேலையாக.
ஆ.
அப்புறம் தான் அந்த இதெல்லாம் எழுதுனாங்க. ஓலை எழுதும்போது எங்களுக்கு ஒரு சர்ச்சில் முன்னாடியே எழுதுவாங்க, நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் தெரியும், எல்லாருக்கும் தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். அதை எழுதிட்டு அப்போ கேட்பாங்க, பிடிச்சி விருப்பமாக நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்களா அப்படின்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் ஆமாம் விருப்பம்தான் ஃபாதர் அப்படின்னு சொல்லி முடிச்சாச்சு. கல்யாணம் முடிஞ்சிருச்சு. கல்யாணம் ஆகி வந்தாச்சு, இவர்கிட்ட வந்தாச்சு.
ம். ஆமாப்பா.
ஐயையோ வந்துட்டேன்ப்பா. பார்த்தாலே பக்குன்னு இருந்துச்சு குடும்பத்தை பார்த்தா. 3 பொண்ணுங்க, அவங்க என் ஹஸ்பண்டுக்கு வந்து 3 அக்காங்க, எல்லாமே பெரிய பெரியவங்க. எப்படின்னா அவங்க அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து, அவங்க அக்காவுக்கு ஒரு பொண்ணு பிறந்து அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஒரு பொண்ணு கல்யாணமே ஆயிருச்சு.
ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க அக்கா பொண்ணு ஒண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இவருக்கே கல்யாணம் ஆச்சு.
ம். அவ்வளோ லேட்டா பொறந்தாரு.
இவரோட அக்கா பொண்ணு, இவரும் அதே மாதிரி லேட்டாக, எங்க நான் பிறந்ததை விட லேட்டாக அவர் பிறந்திருக்கிறாரு.
அது அதோட சரி ஏதோ ஒன்று, ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை, அவங்க வந்து 3 பேரும் பொண்ணுங்க எல்லாம். ட்வின்ஸ்லாம் பிறந்துச்சுன்னு சொன்னாங்க அத்தை, எங்கள் மாமியார். 2 பசங்க ஆம்பளை பிள்ளைங்க தானே, ஆனால் இறந்துட்டாங்களாம்.
ம்.
18 நாள் ஒருத்தர், 19வது நாள் ஒருத்தர்னு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட அதுக்கப்புறம் இவர் பிறந்தார்ல, ரொம்ப செல்லம் இந்த மனுஷனுக்கு போல.
ம்.
அப்பாவும் அம்மாவும் கொடுத்த செல்லம்லாம் கணக்கில் அடங்காது. அதே மாதிரி அக்காங்களும் செல்லம்தான். எல்லா அக்காவும் 3 அக்காவும் அப்படியே கொஞ்சிருவாங்க.
ம். ம்.
அவர் என்ன தப்பு செஞ்சாலும் கண்ணை மறைச்சிருச்சு அவங்களுக்கெல்லாம்.
ம்.
கண்ணை மறைச்சி விட்டுட்டாங்க போல். கடைசியாக என் தலையில் எழுதிருச்சு அது. அப்புறம் நான் இந்த வீட்டுக்கு வந்தேன்னா வந்துட்டேன். கல்யாணம் முடிஞ்சு வந்தாச்சு. எல்லாரையும் ஒரு ஒருத்தரை பற்றி நானும் தெரிஞ்சுக்கிறணும்ல. தெரியும், ஏற்கனவே தெரியும். அத்தை தானே. அத்தை அப்படின்னா யார்? அப்பாவுக்கு அக்கா, அக்கா பையன் அவர்.
ம்.
அக்கா அக்கா பையனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் இல்லையா? அப்போ எல்லாம் தெரியும் ஏற்கனவே. நான் அத்தையெல்லாம் தெரியும், எங்கள் மாமியாரெல்லாம் நல்லா தெரியும். மாமியாருக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். டெய்லி வந்து கேள்வி கேட்டுகிட்டே போவாங்க என்னைய, வரியாம்மா கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படிலாம் சின்ன பிள்ளையிலேருந்து கேட்டு பழக்கம் அவங்களுக்கு விளையாட்டுக்கு. அது கடைசியாக உண்மையாக ஆயிடுச்சு அந்த கல்யாணம். அதுக்கப்புறமா அத்தை வந்து எங்கள் மாமியார் வந்து பிரசவம் பார்ப்பாங்க அந்த ஊரில் எல்லாருக்கும். கடைசியில் நானே அவங்க பார்த்து தான் பிறந்தேன் வீட்டில்.
ம்.
அவள் வந்த புதுசில் தானே, பர்மாலேருந்து வந்த புதுசில். அப்போ அத்தையெல்லாம் அங்கே தான் இருக்காங்க, எல்லாருமே சுற்றி சுற்றி தான். அப்போ கஷ்டத்துலேயும் அவங்க வந்து பிரசவம் பார்த்தது எங்கள் அத்தை தான் என்ன நான் பிறக்கும்போது. கடைசியாக எனக்கு சோஃபியாவை பிரசவம் பார்த்ததும் அவங்க தான். அப்புறமா அவங்களே பார்த்தாங்க. 2 பிள்ளை எனக்கு வீட்டில் தான் பிறந்துச்சு.
நானு வின்சியம்.
சோஃபியும் வின்சியும், ரெண்டாவது பையனும் வீட்டில் தான் பிறந்தாங்க.
அந்த சர்மா நகர் ஃபுல்லா, சாஸ்திரி நகரு, சர்மா நகர் ஃபுல்லா.
விவி காலனின்னு அப்படியே ஊர் ஒரு ஊர் ஊராக எல்லா ஊருக்கும் வந்து கார் வச்சு கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
ம்.
கூட்டிகிட்டு போய் ஃப்ரீயாக பார்த்து கொடுக்குறாங்கல்ல, அவங்களால என்ன முடியுதோ அதை கையில் வச்சு கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு வந்துடுவாங்க.
ஆமா.
இவ்வளோதான் அப்படின்லாம் இப்போ வாங்குறாங்க பாருங்க ஹாஸ்பிட்டலில் டாக்டருங்க லட்ச லட்சமாக.
ம். லட்சக்கணக்குல.
அப்போல்லாம் இப்படி தான் பிறந்தது குழந்தைங்க. அவங்க போய் பார்ப்பாங்க. எத்தனை பேர் அந்த மாதிரி பிரசவம் பார்க்குறவங்க கிட்ட தான் குழந்தை பிறக்கும். ஹாஸ்பிட்டல்லையேவா எல்லாம் பிறந்துச்சு?
ம்.
இல்லையே.
தேடி வருவாங்களாம் வீட்டுக்கு வீட்டுக்கு தேடி வந்து பிரசவம் பார்த்துட்டு போறவங்களும் இருக்கிறாங்க.
வீட்லயே வந்து பெத்துட்டு போயிடுவாங்க.
ஆ.
இவங்க எங்கள் வீட்லயே வந்து நானே பார்த்துருக்கேன்.
ம்.
இந்த வீட்லயே பிரசவம் பார்ப்பாங்க எல்லாருக்கும் வர வச்சு. நான் கொஞ்சம் இடத்த விட்டுட்டு நான் போயிடுவேன் தள்ளி. உள்ளே யாரையும் சேர்க்க மாட்டாங்க பிரசவம் பார்க்குற நேரம்லாம். அந்த மாதிரி அப்படி ஒரு பெரிய நர்ஸு எங்கள் மாமியார், டாக்டர், நர்ஸு, டாக்டர்.
நர்ஸு, டாக்டரு. நர்ஸ் இல்ல டாக்டரு. <laughs> ஆ.
அதுவும் செய்வாங்க. அவங்க இடியாப்பம் விற்றாங்க. அதுக்கப்புறம் அந்த வேலையும் செய்வாங்க.
ம்.
எங்கள் மாமியாரும் மாமனாரும் சேர்ந்து ஒரு கடை வச்சு இடியாப்பம்லாம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அந்த கடையில் போய் நான்லாம் வாங்கி சாப்பிடுவேன். டெய்லி ஓடிடுவேன் இடியாப்பம் வாங்குறதுக்கு.
ம்.
இடியாப்பம் இருக்கும் இல்லை, அந்த அந்த கொழக்கட்டைன்னு ஒன்று அந்த மாவுலேயே செய்வாங்க, வெல்லம் வச்சு செய்கிறாங்க இல்லையா?
ஆமா.
இப்போ என்னது அது?
பூரண கொழுக்கட்டை.
பூர்ண கொழக்கட்டை.
ஆ.
அதை செஞ்சு கொடுப்பாங்க. நானும் ஓடி போய் வாங்கி சாப்பிடுவேன்.
ம்.
அந்த மாதிரி அவங்க கடை வச்சுருந்தாங்க, இடியாப்ப கடைலாம் வச்சு. எங்கள் மாமனார் வந்து பென்ஷன் வாங்கினார், ஐஎன்ஏ பென்ஷன்.
ஆமா, எங்க தியாகி எங்க தாத்தா.
அந்த என்னது ஐஎன்ஏன்னா என்னது? இந்த சுபாஷ் சந்திர போஸ் அந்த அவங்க இருந்தாங்க.
போஸ் கூட அந்த குரூப்ல இருந்தாங்க எங்க தாத்தா.
அந்த
செம்மையா இருப்பாங்க தாத்தா. நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டுமா கலரா சூப்பரா இருப்பாங்க.
சோஃபிக்கு அவங்க தாத்தாவை ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தாத்தாவுக்கு சோஃபியாவை ரொம்ப பிடிக்கும். அவனுங்க 2 பேர் மேலேயும்.
எனக்கு இப்ப வரைக்கும் எங்க தாத்தா கனவுல வருவாங்க.
<laughs> எனக்கெல்லாம் யாருமே வந்ததில்லை.
நான் என்னவோ தெர்ல. எங்க அப்பா கூட வரமாட்டாங்க. எனக்கு எங்க தாத்தா தான் வருவாங்க.
அவர் வந்ததே இல்லை, கனவுல கூட வந்ததில்லை இப்போ.
ம். சரி, கன்டின்யூ.
அவ்வளோதான். அவங்க எல்லாம் மாமனார் அது மாதிரி பென்ஷன் வாங்கினாரா, அவர் எனக்கு என்னை எப்படி சொல்லி கல்யாணம் பண்ணாங்க தெரியுமா?
ம்.
நான் இருக்கேன்ப்பா, நான் உன்னை பார்த்துக்கிறேன், நானும் அத்தையும் பார்த்துக்கிறோம்.
ம்.
அவன் எப்படி இருந்தா என்ன, அவன் வரட்டும் போகட்டும்.
அப்பா வரமாட்டாங்கல்ல, அத சொல்லுங்க. இருக்க மாட்டாங்க.
வந்து வீட்டுக்கு வந்து ஒரு வாரம் கூட இல்லை, ஒரு மறுவாரம் பார்த்தா அவர் வந்து பிஸ்னஸ் மேன். அவர் வாட்சு அந்த எலக்ட்ரானிக்ஸ் திங்ஸ் எல்லாம் வந்து கடை வச்சுருந்தாராம் திருச்சிலையா.
ஆமா. வாட்ச் பிசினஸ் பண்ணுவாங்க. ம்.
அங்கே கடை வச்சு அந்த பர்மா பசார்னு ஒன்று இருக்குது, அங்கே வந்து 2 கடை பிடிச்சி அங்கே வச்சுக்கிட்டு இங்கேருந்து விட்டு போயிட்டார் திருச்சி.
போயிட்டாரு. இங்க இருந்து திருச்சிக்கு போயிட்டாரு வேலை செய்ய.
இங்கே இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு அப்பா அம்மாவோட இல்லாமல் விட்டுட்டு, பாவம் அந்த வயசானவங்களையும் விட்டுட்டு போயாச்சு.
ஆ சரி. ம்.
அப்புறம் அவங்களும் சம்பாரித்து சாப்பிட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. இவரெல்லாம் கம்மியாக தான் கொடுப்பாரு, வந்தால் கூட காசு கூட கொடுக்க மாட்டார். அந்த வாரத்துக்கு ஒரு தடவை நான் வம்பு பண்ணி எதனா சொல்லி அவங்க கையில் கொடுங்க அப்படின்னு சொல்லி அப்படி தான் கொடுப்பாரு.
ம்.
அந்த மாதிரி ஒரு மனுஷன் இவர். போயாச்சு, விட்டுட்டு போயாச்சு என்னைய. ஒரு வாரத்தில் கிளம்பினா இருப்பார் மனுஷன்.
ம்.
அப்புறம் என்னான்னு கேட்டால் அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள்லாம் அதை சொல்ல விரும்பலை நான். அப்புறம் அப்படி பேசி கீசி எப்படியோ நீ ஒரு வாரம் கழித்து வந்தாலும் சரி, ஒரு மாதம் கழித்து வந்தாலும் சரி, என் வேலையை நான் பார்க்குறேன். நான் அப்புறம் கண்டினியூ பண்ணேன். ஸ்கூலில் டீச்சர் வேலைக்கு போய்கிட்டு தான் இருந்தேன். அது மாமா ஒத்துக்கிட்டாங்க, நீ போயிட்டு வாப்பா, டைம் பாஸ் ஆகணும்ல, தனியாக உட்காந்துருக்கேனே.
ம்.
அப்போ ஸ்கூலுக்கு டீச்சர் வேலைக்கு நான் போயிட்டு வந்துட்டேன். போயிட்டும் வருவேன், அப்படி போய் இருப்பேன். அப்புறம் சோஃபியா வயிற்றில் இருந்தாங்க.
ம்.
ஆமாம், ஒரே அதே 2 மாதத்துலேயே ஆயிடுச்சு. அதோட சரி, அதோட ஸ்கூலுக்கு போவேன் வருவேன், நல்லா நான் பாட்டுக்கு நடப்பேன்ப்பா. மாசமாக இருக்கிறதே தெரியாது யாருக்குமே.
ம்.
அப்படியே போனேன் வந்தேன் எல்லாம் பண்ணேன். சோஃபியும் பிறந்துருச்சு. எப்போ பிறந்துச்சுனே தெரியாது.
<chuckles>
திடீர்னு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தேன். முதல் நாள் ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தேன். நைட்டு சாயந்தரம் அங்கே ஸ்கூல்லேருந்து வந்தேன். நைட்டெல்லாம் நான் சாயந்தரம்லாம் நல்லா தான் இருந்தேன். திடீர்னு வயிறு வலிச்சிச்சு, அவ்வளோதான். அவங்களே பார்த்தாங்க, முடிஞ்சு போச்சு, பிறந்துருச்சு.
ம். மாமியாரே பிரசவம் பார்த்துட்டாங்க.
பார்த்தாச்சு. காலையில் ஸ்கூலுக்கு வந்து நியூஸ் சொல்லியாச்சு, ஸோ பாப்பா பிறந்துருச்சு, அவ்வளோதான்.
ம்.
லீவெல்லாம் எடுக்கலை, அதுக்கு முன்னாடிலாம் எடுக்கலை நான். அப்படியே போனேன் வந்தேன். அப்புறம் அதுக்கப்புறம் லீவு 3 மாதம் லீவ் எடுத்துகிட்டு அதோட வீட்டில் இருந்தேன் நல்லா ஜாலியாக சோஃபியா கூட.
<chuckles>
ஐயையோ சோஃபியா படுத்தும் பாருங்க பாடு, கத்துனா கத்திக்கிட்டே இருக்கும். நைட் ஆனால் அழுகும் அழுவும், அப்படி கத்தும். தொட்டிலில் போட்டு இப்படி ஆட்டிக்கிட்டே என்ன பண்ணுவேன், திடீர்னு இடிச்சிருவேன்.
அப்போ கூட இப்போ நினப்பேன் ஒரு ஒரு நேரம், ஒரு வேளை நம்ம தான் இடிச்சிட்டோமோ சோப்பியாவை தலையில் இப்போ கட்டி இருக்குன்னு சொல்கிற பிரெயின் டியூமர் ஏன் வந்துச்சு, எப்படி வந்துச்சு? ஆனால் அதெல்லாம் தெரியலையே இவ்வளோ வருஷம்.
நான் ஒரு வாட்டி இடிச்சோடனே கட்டி உள்ள வந்துருமா?
ஆ அதானே அப்படிலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன் நானும்.
ஆ.
என்னென்னமோ யோசிக்கிறேன். ஐயோ கட்டி வந்தது இதான் காரணமாக நம்ம இடிச்சதுனாலையோ அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, கட்டிலாம் வந்தது அப்போ இல்லை.
ம்.
அப்புறம் நல்லா தானே சார் சோஃபி ஸ்கூலுக்கு அப்புறம் நல்லா தான் படிச்சிச்சு, நல்லா போகும் வரும். அந்த வலிலாம் எதுவுமே தலை வலிக்குதுன்னு கூட சொல்லாது. அது பாட்டுக்கு அது வேலையை பார்க்கும். இவர் வாரம் வாரம் ஒரு நாள், வாரத்துக்கு ஒரு நாள், மாதத்துக்கு ஒரு நாள் வருவார் போவார். இவ்வளோதான் எங்களுக்கு இந்த கொஞ்ச நாள் சோப்பி பறக்கிற வரைக்கும்.
அலெக்ஸ் மாமா, அலெக்ஸ் மாமா, வின்சி மாமா ஆளை காணோம்.
அலெக்ஸ் மாமா, வின்சி மாமா அடுத்து பொறந்தாங்க. அடுத்து அவங்க.
அடுத்து வருவாங்க. அடுத்த இதுக்கு அடுத்த பார்ட்டுக்கு சொல்லலாம்.
ம்.
சரி, இப்போ இந்த பார்ட்டை முடிச்சிருவோம்.
சரி, ஓகே. ஓகே.
பாய்.
பாய்.
பாய்.